இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் உள்ள தர்காக்கள் இடிக்கப்பட்டு வருகிறது. இப்போது 2 தர்காக்கள் இடிக்கப்பட்டுள்ளது. Gujarat மாநிலம் துவாரகா மாவட்டத்தில் உள்ள ஓகா என்ற இடத்தில் சையது காதிரி மஸ்தான் dargah மற்றும் ஹசரத் பஞ்ச் பீர் தர்காக்கள் இருக்கிறது. இந்த தர்காவிற்கு சில நாட்களுக்கு முன்பு இந்த இடம் அரசுக்கு சொந்தமான இடமாகும். இதில் ஆக்கிரமித்து இந்த தர்காக்கள் கட்டப்பட்டிருக்கிறது என்று அரசு சார்பிலே போஸ்டர் ஒன்று தர்காக்களுக்கு வெளியிலே ஒட்டப்பட்டிருந்தது. ஆனால் இப்போது அந்த 2 தர்காக்களும் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருந்த இடத்தில் கட்டப்பட்டிருப்பதாக கூறி புல்டோசர் கொண்டு இடிக்கப்பட்டிருக்கிறது. அதை சுற்றியிருந்த 200க்கும் மேற்பட்ட முஸ்லிம்களுடைய வீடுகளை அந்த மாவட்டத்தை சார்ந்த நிர்வாகம் இடித்திருக்கிறது. இதனால் முஸ்லிம் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டு இருக்கின்றார்கள். தர்காக்களை இடிக்கும் வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி பரவி வருகிறது.